மனிதனுக்கும் கடவுளுக்கும் நடுவிலே ஒரு நடுநிலை என்று ஒன்று இருக்கிறது. கடவுள் என்பதை உயர்ந்த நிலையாக கொண்டால், மனிதன் என்பதை அதனுடைய கடைசி நிலையாக கொண்டால், நடுவிலே இருக்கிற நிலைக்கு என்ன பெயர்? குரு என்று பெயர். இந்த மனிதனுக்கும் குருவுக்கும் இடையிலே என்ன வித்தியாசம் இருக்கிறது? தான் நன்றாயிருக்க வேண்டும், தனக்கு எல்லாம் வேண்டும் என்று ஆசைப்படுகிற நிலை மனித நிலை. தான் நன்றாயிருப்பதற்கட்டும், அவன் நன்றாயிருக்க வேண்டும், அவர்களெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று கருணை பாலிப்பதுதான் குருவினுடைய நிலை. நம்முடைய வாழ்க்கையை பற்றி யோக சாஸ்திரங்கள் சொல்லுகிற போது குண்டலினி என்கிற மூலாதார சக்தி சுயநலமான மூலாதார சுவாதிஷ்டான நிலையிலே இருந்து மெல்ல மெல்ல மேலே போய் துரியம் அல்லது துரியாதீதம் என்கிற உச்ச நிலைக்கு போகிறது. அந்த துரியம் துரியாதீதம் என்பது இறைநிலை. மூலாதாரம் சுவாதிஷ்டானம் என்பதில் நிற்கிற நிலை மனித நிலை. அது ரெண்டுக்கும் மத்தியிலே அநாகதம் என்று சொல்லப்படுகிற ஹிருதயஸ்தானம் இதய மத்தியில் நிற்கும் என்றால், அல்லது புருவ மத்தியில் நிற்கும் என்று சொன்னால் அது குரு நிலை. எனவே குரு குரு என்பவன் நிறைந்த ஞானமுடையவன், ஆனால் உயிர்கள் மீது கருணை உடையவன். வெறும் ஞானம் மட்டும் இருந்தா போராது, உயிர்கள் மீது கருணை இருக்க வேண்டும். இதற்கு ஒரு அழகான நிகழ்ச்சி. பகவான் புத்தர் தம்முடைய சீடருக்கு சொன்ன ஒரு செய்தி. முழுமையான தகுதி பெற்றுவிட்ட ஒரு சீடரை நீ போய் மக்களை அறிவுறுத்துவதற்காக புறப்படலாம் என்று தனியாக அனுப்புகிறார் பகவான் புத்தர். நம்முடைய பாஷையில் சொல்வதென்றால் கான்வெகேஷனல் அட்ரஸ், பட்டம் கொடுத்து விட்டு அறிவுரை சொல்வார்கள் இல்லையா, அது மாதிரி அறிவுரைகள் எல்லாம் சொல்லி அனுப்பி வைக்கிறார் அந்த சீடரை. அப்படி சொன்னவர் சொன்னார், ஒரு குறிப்பிட்ட பகுதி, ஒரு நாட்டினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியை சொல்லி அங்கு மட்டும் நீ போய் எந்த பிரச்சாரமும் செய்ய வேண்டாம் என்று ஒரு உத்தரவு போட்டார். அந்த சீடர் குரு வணங்கிவிட்டு கேட்டார், அதற்கு ஏதாவது விசேஷமான காரணம் இருந்தால் எனக்கு சொல்லலாம் என்றால் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டார். புத்தர் சொன்னார், அந்த நாட்டிலே இருக்கிற மக்கள் கொஞ்சம் வித்தியாசமானவர்கள், அவர்களுக்கு ஞானம், மேன்மையான சிந்தனைகள் இவைகளெல்லாம் இல்லை. நீ என்ன சொன்னாலும் அவர்கள் அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த மக்கள் கொஞ்சம் காட்டுமிராண்டிகளைப் போல, எனவே நீ அங்கே போக வேண்டாம் என்றார் புத்தர். அந்த சீடர் சொன்னார், அப்படியானால் அங்குதானே நான் கண்டிப்பாக போக வேண்டும், அவர்களுக்கு ஞானம் என்றால் என்ன என்று தெரியாது என்கிறீர்களே, நான் அங்கெல்லாமா போக வேண்டும் என்றார் சீடர். அப்பா, நீ அங்கே போனால் நீ சொன்னதை அவர்கள் கேட்க மாட்டார்கள், அது கூட எனக்கு வருத்தம் இல்லை. உன்னை ஏதாவது துன்புறுத்தி விட்டால் நீ என்ன செய்வாய்? இவர் சொன்னார், அவர்கள் என்னை துன்புறுத்தினார்களே ஒழிய கொல்லவில்லை அல்லவா, அந்த அளவு அவர்கள் கருணையானவர்கள் தானே, நான் அவர்களோடு வாழ பழகிக் கொள்வேன் என்றார்.
புத்தர் இன்னும் ஒருபடி மேலே போனார். உன்னை அவர்கள் கொன்றுவிட்டால் நீ என்ன செய்ய போகிறாய்? அங்கே போக வேண்டாம், கொன்றாலும் கொன்று விடுவார்கள் என்றார். அதற்கு அந்த சீடர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்த சரீரத்தை விட்டு எப்படியாவது ஆன்மா வெளியேற வேண்டும் என்று நான் விரும்பிக் கொண்டிருக்கிறேன். அந்த உதவியை அவர்கள் செய்தால் நான் நன்றியோடு அவர்களை கும்பிடுவேனே ஒழிய அவர்கள் மீது கோபப்பட என்ன இருக்கிறது என்று கேட்டார். புத்தருடைய தோளை தட்டி சொன்னார், ஒரு குருவுக்குரிய தகுதி உனக்கு வந்துவிட்டது. ஒரு குருவினுடைய தகுதி அறிவோ ஆற்றலோ அகங்காரமோ அல்ல, கருணைதான். இன்னொருவர் என்ன செய்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற கருணை வந்துவிட்டாலேயே ஒரு குருவுக்குரிய தகுதி உனக்கு வந்துவிட்டது. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போ என்று பகவான் புத்தர் அனுப்பினார் என்பது ஒரு செய்தி.